stay yeah. சம்பல் பகுதியில் ஞானவாபி மசூதி வழிபாட்டு தலங்கள் தொடர்பான அந்த மனுக்கள் இனிமேலாம் ஏற்க மாட்டோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க பட் இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து இப்போ தேவையில்லாத விஷயம் தானே நீங்க சொல்லக்கூடிய சாம்பலா இருக்கட்டும் நீங்க சொல்லக்கூடிய ஞானவாப்பியா இருக்கட்டும் ரெண்டுமே அக்சப்டட் கேஸஸ் இப்போ நைன்டீன் நைன்ட்டி ஒன் பிளேஸ் ஆஃப் வஷிப் ஆக்ட்டிக்கு எதுக்கான கேஸஸாக இருந்ததுன்னா எப்படி கேஸ் அக்செப்ட் ஆச்சு அப்ப இவங்க பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்டு கீழே தான் இந்த குறைபாடுகளில் இந்த கோயில்கள் இருக்குன்னு சொல்லி வராங்க

தமிழ்நாடு அல்லது கேரளா அல்லது ஆந்திராவில் இவ்வளவு கோயில்களுக்கு மேல மசூதி இந்தியா போனீங்கன்னா என்ன நடந்திருக்கு அவங்களுடைய சம்பிரதாயங்களே அழிக்கப்பட்டு விட்டு அவ்வளவு மசூதி கட்டப்பட்டது கோயிலுக்கு மேல நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டை உட்கார்ந்து யோசிக்கிறீங்க நீங்க எப்படி யோசிச்சிருக்கணும் இதே உதாரணம் சொல்றேன் அதே பாயிண்ட்டுக்கு வரேன்

எத் ஆச்சரதி சிரேஷ்டா தத்தத் ஏவே குரு ஜனா பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றது என்ன சொல்றார் எத் எத் ஆச்சரதி சிரேஷ்டா சிரேஷ்டானா உத்தமன் உத்தமன்னா யாரு மக்களை வழிநடத்தக்கூடிய நடத்தக்கூடிய உத்தமனை பார்த்து தேர்ந்தெடுங்கள் அவன் உங்கள் அரசன் அவன் தான் உங்களுடைய எல்லாருக்கும் மீதியை கொடுக்கக்கூடிய மகானாக இருப்பான் ஐ தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆன்மீகவாதியும் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரியுமான திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் ஆன்மீகம் மற்றும் ஆன்மீகம் கலந்த அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் ஹரே கிருஷ்ணா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கு வட இந்திய பகுதிகளில் நிறைய பள்ளிவாசல்கள் அதாவது இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் வந்து ஒரு இந்து தலங்களாக மாற்றப்படுவதற்கான நிறைய முயற்சிகள்லாம் எல்லாம் நடந்துட்டு வருது நிறைய செய்திகள்லாம் வருது அது நீங்களும் இந்த சம்பல் பகுதியில ஞான்பாபி மசூதி இந்த மாதிரியான விஷயங்கள் இதற்கான ஆல்ரெடி கேசஸ் எல்லாம் இருக்க போய் பட் இது சார்ந்த வழக்குகள்லாம் வரும்போது வழிபாட்டு தலங்கள் தொடர்பான அந்த மனுக்கள் இனிமேலாம் ஏற்க மாட்டோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க பட் இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து இப்போ தேவையில்லாத விஷயம் தானே இந்துத்துவ மனப்பான்மையோடு இருப்பவர்கள் இந்த இத்தகைய செயல்பாட்டில் ஈடுபடுறாங்க நான் ஒரு உதாரணம் உங்களுடைய தாத்தாவுக்கு ஒரு சொத்து இருந்தது சரிங்களா உங்கள் தாத்தாவுக்கு ஒரு சொத்து இருந்தது அந்த சொத்து வந்து உங்கள் அப்பா அவருடைய தம்பி ரெண்டு பேரிடம் அதை வந்து சரிய பிரிக்கப்படவில்லை என்னாச்சு உங்களுக்கும் அதில் பிரிவு இருக்கணும் உங்களுக்கும் அதில் வந்து மூதாதாரி சொத்து வந்திருக்கணும் உங்கள் அப்பாவினுடைய தம்பி என்ன பண்ணுறாரு அதை வந்து திருத்தம் செய்து அல்லது தவறாக செய்து அந்த முழு சொத்தையும் தன் பேர் எடுத்து கொடுக்கின்றார் சரிங்களா இது நடந்தது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இளமையாக இருக்கும் போது இன்றைக்கி ஒன்று தெரிய வருது என்ன தெரிய வருது எனக்கு வந்து சேர வேண்டிய சொத்து இது எனக்கும் இதில் உரிமை இருக்கின்றது எனக்கும் இதில் வந்து பங்கு இருக்கின்றது நான்

எந்தெந்த வழிபாட்டு தலங்களாக இருந்ததோ அது அப்படி இப்படி நயன்டீன் நைன்ட்டி ஒன் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்டு கீழே அதுல வரக்கூடிய சட்டத்துக்கு எதிராக தான் நீங்க போராடவே முடியும் கோர்ட் தான் மாத்துங்கன்னு சொல்லி கேட்கிறேன் ஆத்திரம் இவன் கேட்குறாங்க கோர்ட் முதல்ல எப்படி அக்செப்ட் பண்ணிச்சு அப்போ என்ன அர்த்தம் தி பெட்டிஷன் இஸ் அக்செப்டபுள் இல்லை நான் கேட்குறது புரிஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நீங்க போறீங்க என் தாத்தாவுடைய சொத்துங்க இது சொத்து சண்டை இது நீங்க என்ன நினைக்கிறீங்க அயோத்தியாவினுடைய தீர்ப்பு எப்படி வந்தது அயோத்ய திருப்பு படிச்சீங்கனா ஃபுல்லா வந்திருக்கு அது ஒரு சொத்து சண்டை யாருக்கு சொந்தமான சொத்து யாரும் இருந்தது அந்த சொத்து மத நம்பிக்கையே ரொம்ப முக்கியம் அது அடுத்து நம்ம போறோம் அது எழுதிருக்காங்க நிறைய பேஜில் இடத்துல வந்து அதற்கு ஜட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து மத நம்பிக்கையை பற்றிய விஷயங்களும் வருது இந்துக்களுடைய மத நம்பிக்கை நான் சொன்ன விஷயங்கள் அதிலேயே வருது எப்படி வந்து பிராண பிரதிஷ்டி செய்தால் என்ன நடக்கும் அவர்களுக்கு என்ன பண்ணலாம் அதனால தான் என்ன பண்ணாங்க அயோத்தியா கோயிலில் அதற்கு ஒரு பிராய என்ன பண்ணார்கள் சராய் அந்த கரையில நீங்க வந்து ஒரு ஐந்து ஏக்கர் விட்டு அதுக்கு வந்து ஒரு மசூதி கட்டி கொடுங்கன்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ நடந்ததா இல்லையா அப்ப என்ன பாயிண்ட் நம்ம சொல்ல வரோம் உங்களுக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு போய் தெரிய வருது என்னுடைய தாத்தாவின் சுத்தி எனக்கு வரலைன்னு தெரிய வந்தா நீங்கள் போராட்டம் தானே செய்வீங்க ஜட்ஜ் என்ன சொல்லுவார் உங்கள்ட்ட வந்து பிரைமா பேசி கேஸ் இருக்கான்னு பாப்பார் அப்ப தான் நம்பரிங் கொடுப்பாங்க உங்களுக்கு தெரியுமான தெரியல நீங்க வந்து ஒரு ரிட் பெடிஷன் ஃபைல் பண்றீங்க கோர்ட்ல அப்படின்னு என்ன நடக்கும் ஒரு ஜட்ஜ் வந்து ஒரு லாயர் வந்து ஒரு ரிட்மெண்ட் ஃபைல் பண்ணுவார் அது ஜட்ஜிட்ட போகும் ஜட்ஜ் என்ன பண்ணுவார் இதுல பிரைமா பேசி கேஸ் இருந்தா தான் நம்பரிங்கே கொடுப்பாங்க ரெஜிஸ்டர் கொடுப்பாரா அந்த ரெஜிஸ்டார் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் ஏதாவது ஒரு ஜட்ஜுக்கு அசைன் ஆகும் ஜட்ஜ் என்ன பண்ணுவார் அதனுடைய வா வாதங்களை முன்வைக்க சொல்வார் இதுதான் நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்லக்கூடிய சாம்பலா இருக்கட்டும் நீங்க சொல்லக்கூடிய ஞான வாக்கியா இருக்கட்டும் ரெண்டுமே அக்செப்டட் கேசஸ் இப்ப நைன்டீன் ஒன் பிளேஸ் ஆஃப் எதிரான கேசஸ் இருந்ததுன்னா எப்படி கேஸ் அக்செப்ட் ஆச்சு அப்ப இவங்க பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் கீழேயே தான் இந்த குறைபாடுகள் இந்த கோயில்கள் இருக்குன்னு சொல்லி வராங்க ஏன் வேதங்கள்ல குறைபாடுகள் இல்லை நம்மளுடைய சட்டங்கள்ல குறைபாடுகள் இருக்கின்றது சொல்ல வர வேதங்கள்ல ஏன் குறைபாடுகள் இல்லைன்னா அதெல்லாம் அப்பௌருஷன்னு சொல்லுவோம் அப்பௌருஷன்னா மனிதர்களால் உருவாக்கப்பட்டதே கிடையாது மனிதர்கள் உருவாக்கிய இடத்துல எல்லாத்தையும் குறைபாடு இருக்கும் குறைபாடுள்ள சட்டங்களை ஏற்றினால் இந்த மாதிரி தான் லூப் ஹோல்ஸ் கிடைப்பா லூப் ஹோல்ஸ் கிடைக்குதா இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்ஸ் கான்ஸ்டியூஷன் நூறு அமெண்ட்மெண்ட் மேலே ஏன் பண்றீங்க என்ன காரணம் என்ன காரணம்னா லூப் ஹோல் கண்டுபிடிச்சிட்டான் இன்னைக்கு ஆர்பிஐ ஒரு ஆர்பிஐ இருக்கு நான் பேக் இண்டஸ்ட் வேலை பார்த்தாலும் சொல்றேன் ஆர்பிஐ என்ன பண்றாங்க ஒவ்வொரு வாரமும் புது புது சர்க்குலர் கொண்டு வரான் ஏன் புதுசு சர்க்குலர் கொண்டு வரணும் ஏன் காரணம்னா உங்களுடைய லூப் போல யாரோ ஒருத்த கண்டுபிடிச்சு அதை வந்து மக்களே ஏமாத்தி கொண்டிருக்காங்க அவரை இது பண்றதுக்காக பண்றாங்க அதுதான் இங்கேயும் தட் மீன்ஸ் யுவர் நைன்டீன் Place ஒன் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் not நாட் அது வந்து கண்டிப்பா வந்து பிரச்சனைகளை தீர்க்குவதாக இல்லை

என்னுடைய வம்சாவளியில என்னுடைய நூறு தலைமுறைக்கு முன்னாடி போய் ஒரு கோயிலில் வழிபாட்டு கொண்டிருந்தார்கள் எங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அதுதான் என்ன பண்ணிட்டீங்க ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு முற்றுகிட்டு அதை வந்து நிப்பாட்டிட்டீங்க நீங்க இப்போ என்ன சொல்றீங்க அப்படியே இருந்துருங்களே சொல்றீங்க உங்களுடைய ஃப்யூட்டர் புரிதா நான் வந்து எண்பது தொண்ணூத்தி எட்டு சம்பிரதாயங்களாக நான் உதாரணத்தை சொல்றேன் தொண்ணூத்தி எட்டு தலைமுறையாக ஒரு வழிபாட்டு முறை இருந்தது இரண்டு இரண்டு தலைமுறைகளாக அது நிப்பாட்டிப்பட்டு விடுது நீங்க சொல்றீங்க அப்படி இருந்திருக்கலாம் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொல்றீங்க ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் என்ன காரணம் அப்படின்னா எதெல்லாம் அடுத்த மதத்தை புண்படுத்தும் வழியில் நடந்திருக்கோ அதை மீட்டெடுப்பது தானே அதனுடைய சிவிலைசேஷன் ரெனேசான்ஸ் இன்னைக்கு வந்து பாரதிய சிவிலைசேஷன் என்னங்க உங்களுக்கு நான் கேட்கற கேள்வி புரியுதா பாரதிய சிவிலைசேஷனா என்ன நம்மளுடைய பாரம்பரியம்ன்றது என்ன கோயில்கள் தான் பாரம்பரியம் இன்னைக்கு என்ன பண்றீங்க நீங்க நமக்கு உதாரணத்துக்கு நல்ல விஷயம் பாருங்களேன் தமிழ்நாடு அல்லது கேரளா அல்லது ஆந்திராவில் இவ்வளவு கோயில்களுக்கு மேல மசூதி கட்டல நீங்க நார்த் இந்தியா போனீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா அவங்களுடைய சம்பிரதாயங்களே அழிக்கப்பட்டு விட்டுன்னா அவ்வளவு மசூதி கட்டப்பட்டது கோயிலுக்கு மேலே நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டை உட்கார்ந்து யோசிக்கிறீங்க நீங்கள் எப்படி யோசிச்சிருக்கணும் இதே உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு நீங்கள்லாம் படிக்கலை எப்படி இதே பாயிண்ட்டு சிக்கந்தர் வந்தீங்களே அதே பாயிண்ட்டுக்கு வரேன் என்ன பாயிண்ட் அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியினுடைய படை தளபதி வர மதுரை எரித்து சாம்பலாக்குகின்றார் மதுரை மீனாட்சி அம்மனை கோயிலை சூறாடுகின்றார் இதெல்லாம் இருக்குது ஹிஸ்டரியில எவ்வளவு எடுத்துக்கொண்டு சென்றான்றது இருக்குது பீஜாப்பூரில் எப்படி கட்டினா இன்னைக்கு போனீங்கன்னா பீஜாப்பூரில் அவங்க தோண்டி எடுத்ததுக்கப்புறம் பீஜாப்பூருடைய கோல்கண்டா ஃபோர்ட்டில் மீனாட்சி அம்மனுடைய செயின்ஸ் அங்க இருந்தது நெக்லஸ் அங்க இருந்தது இப்ப போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க நீங்க என்ன சொல்வீங்க அப்படியே இருந்திருக்கு சார் எதுக்கு நீங்க போய் கிளறுறீங்கன்னு சொல்வீங்களா இங்க இருக்கக்கூடிய எழுத்து ஆராய்ச்சியில சொல்ல முடியுது இது வந்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு இந்த இந்த ஒரு தர்மகர்த்தா கொடுத்த ஒரு நெக்லஸ் இருக்கு அதை கண்டுபிடிக்கிறோம் திருப்பி கொடுக்கணுமா கொடுக்க கூடாது நீங்க என்ன சொல்றீங்க கொடுக்க கூடாது எதற்கு நீங்க வந்து திருப்பி கிளறீங்க அப்படியே பிரச்சனை இல்லாம இருந்துடலாமே அப்படி விட முடியுமா இன்னைக்கு சிலைகள் வந்து திருப்பி மீட்கப்படுது அமெரிக்காவுடைய மியூசியம்ல இருந்து அவங்க என்ன கேக்குறாங்க அப்போ இந்த இந்த புரிதல் எல்லாம் இல்லாம தான் அந்த சட்டத்தை உருவாக்குறாங்களா அதுதான் உண்மை அப்ப மக்களுடைய அமைதி மக்கள் மத்தியில நிலவர அமைதிக்கு அப்ப எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அதுதான் திருப்பி நீங்க அதே பாயிண்ட் வந்துட்டீங்க அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன் நமக்கு தேவை அரசியல்வாதிகள் அல்ல தலைவர்கள் தேவை எத் எத் ஆச்சரதி சிரேஷ்டா தத்தத் ஏவே குருஜனா பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றது என்ன எத் எத் சிரேஷ்டா உத்தமன் உத்தமன்னா மக்களை உத்தமனை பார்த்து தேர்ந்தெடுங்கள் உங்கள் அரசன் உங்களுடைய எல்லாருக்கும் மீதியை கொடுக்கக்கூடிய நீங்க என்ன பண்றீங்க உங்களுக்கு யார் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறவங்களோ அவளுக்கு போய் ஓட்டு போடுறீங்க எப்படி உங்களுக்கு வந்து திருத்தம் கிடைக்கும் பிரச்சனை ஆகும் பணத்தை அதிகமாக கொடுப்பவர்களுக்கு ஓட்டு போட்டு சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்ப நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மக்கள்கிட்ட முதல் தெளி ஒரு விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி மீடியா தான் என்ன பண்ணணும் மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தணும் இன்னைக்கு இந்த மீடியா தான் பிரிக்க பார்க்கு தெளிவு நான் சொன்ன தெளிவு புரிஞ்சுதான் உங்களுக்கு உங்களுடைய தங்கனையை கொள்ளடிக்கப்பட்டிருக்கு அதுக்கு ப்ரூஃப் காட்டுறாம நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க இது எப்படி நியாயமாகும் அப்ப என்ன சொல்ல வரீங்க ஒரு கம்யூனிட்டி எப்போதும் அமைதியா இருக்கணும் என்ன நடந்தாலும் பரவாயில்லை ஏத்துக்கணுமா எப்படி ஏத்துப்பாங்க நாம என்ன அதனால அவங்களை போய் எல்லாரையும் போய் அடித்து துள்ளுகள்னு சொல்ல வரல நம்மளுடைய நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது நீங்க சொன்ன அதே தான் தமிழ் கலாச்சாரமே கிடையாது தமிழ் கலாச்சாரம் எப்படி அமைதியான ஒரு சித்தாந்த வழியில வந்த கலாச்சாரம் தான் தமிழ் கலாச்சாரம் ஆனால் அதற்காக நீங்க என்ன பண்ணிச்சிட்டீங்க வடநாட்டு நடந்த கொடுமைகள் நீங்க பார்த்தது இல்லை நீங்க எவ்வளவு தான் வடநாடு போயிருக்கீங்க போனதில்ல வாரணாசிக்கு போனா கூட பார்க்கலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து கோயில் மாதிரி இருக்கும் மேல மசூதி இருக்கும் விக்கிரகங்கள் வந்து சூரியாடப்பட்டது ஏன் இதை சொல்றேன் ரொம்ப இதாகிடும் சொல்ல முடியாது உங்களை சேனல்ல இதுல தமிழ்நாட்டுல வந்த ஒரு அலாவுதீன் கில்ஜியினுடைய போர் தலைவங்க என்ன செய்தான்னு தெரியுமா சிவன் விக்கிரகத்துக்கு மேல தவறான செயல் செஞ்சுட்டு போனான் இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா போட்டீங்களா இப்போ உங்க வீட்டில் வந்து ஒருத்தர் உதாரணத்துக்கு உங்க வீட்டில வந்து ஒருத்தர் வீட்டு அசிங்கம் செஞ்சுட்டு போறாரு நீங்க அமைதியா இருப்பீங்களா ஏன் அமைதியா இருக்க மாட்டேங்கிறீங்க பரவாயில்ல சார் ஒத்துமையா வாழலாம் சார்ன்னு சொல்லுவீங்களா அதுக்கு சார் ஏற்றுக்க முடியும் அப்படி ஏத்துக்கிற மோதாரத்துக்கு போயிட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் உங்களுக்கு மனநிலை மனநிலை இருக்குன்னு அர்த்தம் உங்க வீடு இருக்கு உங்க வீட்டுல திடீர்னு வரேன் கதவை உடைக்கிறேன் நாலு பேரோட வந்து அதை வீட்டை அசிங்கப்படுத்திட்டு போறேன் இன்னைக்கு அசிங்கப்படுத்தினாதான் இவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு எங்க ஏதோ ஒரு ஊர்ல குடிக்கிற தண்ணில அசிங்கப்படுத்திட்டாங்கன்ட்டு நடந்ததா வேங்கவே இல்லை எப்படி நடக்கும் என்ன அப்படின்னா நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றது அப்படின்னா ஆத்மாவை பார்க்க ஆரம்பித்தால் பிரச்சனையே வருது அதனால தான் பகவத்கீதை கொண்டு போய் சேர்க்கணும் நாங்களா ரொம்ப கஷ்டப்படுறோம் பகவத்கீதையை சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையே வராது ஏன் என்ன பிரச்சனை நீ பெரியவன் நான் சிறியவன் நீ அந்த மதம் நான் இந்த மதம் அவனுக்கும் அதே ஆத்மா எனக்கும் அதே ஆத்மா ஏன் எக்கச்சக்கமான ஊர்கள் நான் திருப்பி சொல்றேன் மத்திய கிழக்கு நாடுகள் மிடில் ஈஸ்ட்னு சொல்றீங்க மத்திய கிழக்கு நாடுகளில் எக்கச்சக்கம் பேர் இன்னைக்கு பவத் கீதை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எக்கச்சக்கம் பேர் இஸ்கான் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க யாரு அவங்க மதத்துக்காரங்களே என்ன காரணம் நான் போய் அவங்களுக்கு பணத்தை கொடுக்கல நான் போய் அவங்களை வந்து உங்களுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு வந்து கூட்டுறாங்கள இப்ப ஆயிரம் பேரை வந்து காட்டுகள்னு சொல்லி காட்டுறாம பாருங்க அந்த மாதிரிலாம் காட்டுல கோட்பாடுகளை படிக்கின்றார்கள் தத்துவங்கள் உண்மை இதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க நம்மளுடைய வாழ்க்கை இதுதான்னு புரிஞ்சுக்கிறாங்க வராங்க நாம இன்னைக்கு அதை பண்றது இல்ல நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய பொக்கிஷங்களே நம்ம நாட்டில் போய் கொடுக்குறது இல்ல நம்ம வெளிநாட்டுக்காரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் அவன் நல்லபடியாக மாறிக்கொண்டிருக்கான் நாம தவறாக மாறிக்கொண்டிருக்கோம் இந்த தவறான மாறுதல் எதனால காரணம் அரசியலுடைய தாக்கம் அதிகமாக அதிகமாக இன்னும் அதிகமாக தான் அவங்க இன்னும் அதிகமா போகுது நீங்க கேட்ட கேள்வி அழித்து சொல்றேன் அப்படின்னா இன்னும் ஐந்து வருஷம் கழிச்சு திருப்பி நான் பேட்டி கேட்டா திருப்பி நான் சொல்றா உங்களுக்கு இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது என்ன காரணம் அப்படின்னா அரசியல்வாதிகளை நம்பி நமது மதத்தினுடைய கோட்பாடுகளை அவர்கள்ட்ட கொடுத்து விட்டோம் பகவத்கீதை குறித்தான விஷயங்கள் சொல்றது அப்படிங்கறத நீங்க சொன்னீங்க அங்க மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி கிறிஸ்தவ மத பரப்புரை சார்ந்து அவங்க வந்து மக்களை சந்திச்சு அவங்களுடைய துன் பிரசுரங்கள் எல்லாம் கொடுக்கறத வந்து இங்க ஒரு சாரர் வந்து அதை எதிராக தான் பார்க்கிறாங்க நிறைய பேரை விரட்டி அடிக்கிறதெல்லாம் இருக்கு இங்க வந்து அவங்க மதத்தை பத்தி அப்படி கொடுக்கறது தவறு அப்படின்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரில போயிட்டு நீங்க இப்போ இந்து மத கோட்பாடுகளாக இருக்கிற இந்த பகவத்கீதையை கொடுக்கறதும் தவறு தானே நீங்க உதாரணத்துக்கு வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்களை எல்லாரையும் கட்டி போட்டு அல்ல உங்களை நிர்பந்தப்படுத்தி நீங்கள் எல்லாரும் இந்த மதத்தை மாறணும்னு சொன்னால் அது தவறு இல்லை இங்கே எப்படி சொல்லி நான் வரேன் உதாரணத்துக்கு வரேன் என்ன பண்ணுறோம் இன்றைக்கி எப்படி நடக்குதுன்னு நான் போல அந்த விஷயத்துக்கே போல நாம அங்கே எப்படி பண்ணுறோம் ஒரு நிகழ்ச்சி நடக்குது நிகழ்ச்சியில் சில பகவத்கீதையை பற்றி விஷயங்களை பேசுகிறோம் அதில் சில பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க தனியாக வந்து பார்க்கும்போது அவங்களும் பகவதி கொடுக்குறோம் ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா நான் போய் அந்த ஊரில் இதற்காக போய் கொடுக்கறதுக்காக போவதில்லை உதாரணத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போன நிகழ்ச்சி நடந்த நிகழ்ச்சி எல்லாம் அப்போ என்ன என்வர்மெண்ட் விசாட்சியில் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் நடந்தது டிஆர்பி ப்ரோக்ராம் அப்போ என்ன நடந்தது என்விரான்மெண்ட்டு டிஸ்கஷன் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராமில் பகதீதியில் வருது என்விரான்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு அதை பற்றி அவங்க பேசுகிறோம் அதை பற்றி பேச போது நண்பர்கள் வந்து கேட்குறான் என்ன நடவடிக்கான கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன் நீ அப்போ கொடுக்க கூடாதுன்னு சொல்கிறீங்களா தலையோரங்களில் பாதசாரிகளாக இப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்க கிட்ட கூட பேசி கொடுக்குறீங்கள ஹம் ஆமாம் அதுவும் இருக்கல அது உண்மை தானே இப்போ என்ன சொல்ல வரோம் யார் குரூப்பும் எடுத்துக்கிறீங்க யார் குரூப்பும் எடுத்துக்கிறீங்க இது என்ன விந்த குறைபாடு இருக்குது அதே மாதிரி யாரையும் மதம் மாற சொல்லலையே இன்றைக்கி எங்களுடைய உதாரணம் சொல்றேன் சேலத்துல முக்கியமா நிர்வாக அதிகாரி யார் நிர்வாக அதிகாரி வந்து மேல நாட்டவர் அவர் நாங்க ஹிந்துவா மாறணும் சொல்லலாம் சொல்லவே இல்லையா ஏன் எங்களுடைய எல்லா அபிடவிட்லயும் நான் எழுதலையே ஹிந்து எழுதலையே ஹிந்துன்றதே வெளிநாட்டவர் நம்ம கொடுத்த பேருங்க உண்மைதானது இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் உங்க பேர் என்ன உங்க அப்பா அம்மா கொடுத்த பேர் நீங்க சொல்லணும் நீங்க என்ன சொல்றீங்க யாரோ பக்கத்து வீட்டுக்காரன் கொடுத்த பேரை சொல்லிட்டு இருக்கீங்க உண்மையா இல்லையா உங்களுடைய பேர் என்னன்னு என்ன சொல்வீங்க அப்பா அம்மா வச்ச பேர் சொல்லுவீங்க அல்லது நீங்களே விரும்பப்பட்டு ஒரு பேரை மாத்தி சொல்லுவீங்க யாரோ ஒரு மூன்றாவது வீதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பேரை பேசிட்டு இருக்கீங்க என்ன காரணம் புரியல விஷயங்கள் இந்த எல்லாத்துக்கும் வெளிப்பாடு நம்மளுடைய விஷயங்கள் புரிதல் பிரிவினையே வர்றது நீங்க எங்க திருப்பி சொல்றேன் கோயிலே மதிப்பிட உதாரணம் சொல்றேன் என்னோட கோயிலை பத்தி நான் பேச முடியும் மத்த கோயில பத்தி பேச முடியாது எங்களோட கோயிலேயே பிரிவினை இல்ல எல்லா ஜாதிக்காரன் இருக்கான் எல்லா ஜாதிக்காரரும் அர்ச்சகர் ஆகிறான் எல்லா நீங்க அர்ச்சக சொன்ன அர்ச்சகரே வந்து நீங்க சொல்லக்கூடிய ஆக முடியாத வந்தவர் தான் எப்படி வர்ற நாம கேட்டுக்க முடியுங்க என்ன ஜாதி கேட்டுக்கோமா என்ன மதம் கேட்டுக்கோமா ஒரு இரண்டு மூணு நாட்கள் முன்னாடி ஒரு பெரிய திருவிழா நடந்தது திருவிழா போது நிறைய கேளுங்க மக்களுடைய மனசை பாருங்க சொல்ல வர மக்கள் என்ன பண்றாங்க எங்க கிராமத்து பக்கத்து இருக்கக்கூடிய சில மக்கள் கோயிலுக்குள்ள வராங்க யாரையும் நிர்பந்தப்படுத்துறதில்லை யாரையும் வரவேணாமல் சொல்றதில்லை ஒரு இருபது முப்பது பேர் வந்து தரிசனம் பார்த்துட்டு பிரசாதம் எடுத்துக்கொண்டு செல்றாரு ஒரு ஒரு மணி நேரம் கிடைத்து இன்னொரு நபர் வந்து எங்களுடைய செக்யூரிட்டி கேட்குறாரா இந்த மக்களை எப்படி கோயிலுக்குள்ள விட்டிங்க அப்படின்னு சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா எப்படியாவது பிரித்து பார்க்கணும் அவர்களை தட்டி வைக்கணும் அவர் தகுந்த விஷயங்கள் போய் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனையில வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நமக்கு ஆகும் பிரிவினை அதிகமாகும் இந்த மாதிரி மலை பிரச்சனை வரும் கோயில் பிரச்சனை வரும் தர்கா பிரச்சனை வரும் எல்லா பிரச்சனைகளும் தற்போது வரைக்கும் பல்வேறு ஆன்மீகமும் அரசியலும் கலந்த விவகாரங்களாக இருக்கட்டும் இப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் அது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி